வணக்கம். Japanese electronics power house Murata manufacturing வந்து சென்னையில் ஒன் ஹப் சென்னை, அதில் வந்து இண்டஸ்ட்ரியல் பார்க்கில் ப்ரொடக்ஷன் ஆரம்பிச்சிருக்காங்க. இது வந்து இந்தியாவில் அவங்களுடைய முதல் ஃபெசிலிட்டி. 3500 ஸ்கொயர் மீட்டரில் இந்த பிளான்ட் இருக்குது. இது வந்து package and ship multi layer ceramic capacitors, a key component used in smart ஃபோனில் இது ஒரு முக்கியமான ஒரு component. Electric vehicles, industrial machines and even நாசாவோட Mars helicopter அதை இது பண்ணுறதுக்கு இதாகும். முராத்தா வந்து மேஜர் சப்ளையர் டு ஆப்பிள், அதை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அப்புறம் alongside other leading brands Samsung and Sony கூட இவங்க இது பண்ணுறாங்க. வந்து தமிழ்நாடு ஸ்டேட் இண்டஸ்ட்ரீஸ் மினிஸ்டர் டிஆர்பி ராஜா வந்து welcome பண்ணி அறிக்கை வெளியிட்டிருக்கிறாரு. முராதாவை பொறுத்தவரை global leader in advance electronic components. கிட்டத்தட்ட 40% ஷேர் மல்டி லேயர் செராமிக் கெப்பாசிட்டரில் இவங்களோட இது இருக்குது. Smart phone to NASA Mars helicopter இவங்க தமிழ்நாட்டில் இது பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி டிஆர்பி ராஜா சொல்லியிருக்கிறார். முராத்தா வந்து 1944இல் உருவான கம்பெனி. ஹெட் குவார்ட்டர்ஸ் வந்து கியோட்டோவில் இருக்குது. MLCCs, inductors, EMI filters, RF modules, piezo sensors, power supply and industrial automation components. இந்த கம்பெனி வந்து $11.36 பில்லியன் ரெவென்யூ வச்சுருக்காங்க. ஃபுல் இயர் 2023ல் 73,000 பேர் இந்த கம்பெனியில் வேர்ல்டு வைடாக ஒர்க் பண்ணுறாங்க. முராதாட்ட 24 துணை நிறுவனங்கள் இருக்குது ஜப்பானில். அப்புறம் மேலும் 52 ஓவர்சீஸ் துணை நிறுவனங்களும் இருக்குது. இந்தியா, சைனா, அமெரிக்கா மற்றும் யூரோப்பில் இவங்களோட இது இருக்குது. டோக்கியோ ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சில் லிஸ்ட்டாக இருக்குது இந்த கம்பெனி.